எங்க குடியில நீங்க இருந்தா எங்களையும் சேர்த்து கொண்டுருவாங்கன்னு அவங்களை அடைக்கலத்தை விட்டு விரட்டுறாங்க.
ஆமா.
அடுத்து எங்க போறாங்கன்னா பாண்டிமுனி தெய்வம் தான் நமக்கு துணைன்னு அங்க போய் வரைஞ்சுக்க போறாங்க. அவர் அடைக்கலம் செல்லு வேலையில தான் வெள்ளையம் அண்ணகர் ஏழு பேர் வழிமறிச்சு வாழமரச்சோள ஏழு கண்ணு பாலம் வழிமறிச்சு வெள்ளச்சாமி வெட்டி கொண்டுட்டாங்க.
சரி. ஆ.
முதல்ல வெட்டி கொண்டு சந்தன கட்டையெல்லாம் வச்சு அடிச்சு எரிச்சுட்டாங்க.
சரி. சரி.
செங்கல் சூழல போட்டுருவாங்க உள்ள கொண்டு போய்.
ஆ.
அப்பத்தான் வெள்ளையம்மன் நினைக்கிறான், அவரே இல்லாத உலகத்துல நம்ம ஏன் இதுக்காக இருக்கணும்? சத்திய நீதிக்கு கட்டுப்பட்டு வெள்ளையம்மாளும் வெள்ளச்சாமியுடைய மாண்டு உடன்கட்டை ஏறிட்டான்.
ம்.
தெய்வத்தை நம்பி போனதுனால அந்த பாண்டிமுனி ஊருக்கு அடைக்கலம் கொடுத்து இன்னைக்கு நீ வாழாத வாழ்க்கை இந்த பூலோக மக்களிடத்துல எந்த குடியில நீ தொட்டி வாழ்ந்தாலும் அந்த குடியில எந்த வரை இல்லை நினைச்சுக்கிட்டு இருக்கிறார்களோ அந்த குடியில நீ சென்று வாழணும்.
ஆ.
நீ விட்டு விலகு வேலையில அவங்க எதை நினைச்சுக்கிட்டு இருக்காங்களோ அந்த வரத்தனை கூடுறா வெள்ளச்சாமி வெள்ளையமானும் சத்திய வாக்கு வாங்கிக்கிட்டாங்க. அந்த சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அந்த வரத்தை கூட்டு விலகுவாக.
ஆமா.
கொடுத்துட்டு விலகின பிறகு அந்த குடியில ஒரு புள்ள புத்திர வாக்கியம் மாங்கல்ய வரம்னு எத்தனை வரம் இல்லை நீங்கிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ.
அந்த வரம் பெற்ற பிறகு பிறக்கிற குழந்தைகளுக்கு வெள்ளையம்மா வெள்ளச்சாமி என்ற பேரும் மதுரை பாண்டிமுனி பேருடைய பேரும் பெற்று இன்னைக்கு உலகமெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏன் கண்ணுகிளையாத பொண்ணுக்கு இந்த விருது கொடுக்கணும்னா அவங்க கட்டளைகிற நேரம் இருவரும் தாலி கட்டிக்கல, முதல் காரணம் மாங்கல்யம் கட்டிக்கல, கண்ணுகிளையாம இருந்துட்டாங்க. அதனாலதான் தெய்வம் அன்னைக்கு அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க. இல்லைன்னா இன்ன வரைக்கும் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி ஆவசமாக அலைஞ்சிருக்கணும். நம்ம யாருக்கும் தெரியாது.